ஹாய் ஃபேமிலி, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel history of Astute Sparrow. Indian டூவா டீன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்கும் போது எனக்கு வந்து பெருசாக தெரிஞ்சது வந்து இந்தியன் டூ தான். ஏன்னா அது வந்து சங்கர் சாரோடைய படம், பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஐயோ, பூனைக்கறி கேக்குறாரு தாத்தா, எடுத்து வை, எடுத்து வை.
அதனால வந்து இந்தியன் டூக்கு வந்து போனேன். இந்தியன் டூக்கு போயும் தாத்தா வந்து கதற விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். கதற விட்டா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து எனக்கு ஒரு வர்மத்தையும் போட்டு விட்டுட்டாரு. அந்த படத்துலேருந்து என்னால் இன்னி வரைக்கும் வந்து வெளியே வந்து வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா போனோன்னு ஆயிடுச்சு. சரி விடுங்க, அதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து வேற கதை. டீன்ஸ் படத்துக்கு போகிறதுக்கு எனக்கு பர்சனலாக வந்து இன்ட்ரெஸ்டே வந்து கிடையாது. நான் வந்து டிசைடே வந்து பண்ணலை அந்த படத்துக்கு போகணுன்னு. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ட்ரெய்லர் வந்து பார்த்தேன்.
I strongly believe that God created us.
அதில் வந்து சின்ன சின்ன பசங்க வந்து இருந்தாங்க. அப்பப்போ வந்து கோஸ்ட் வர்ற சீக்வன்ஸ்லாம் வந்து
Who wants to go on a ghost hunt?
இருந்தது. இதெல்லாம் வச்சு இந்த my dear பூதம் அந்த மாதிரி எதனா வந்து படம் வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எருமை கடா வயசாகுது உனக்கு, நீலாம் இந்த படத்துக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்பான் அவன். அதனாலேயே வந்து நான் வந்து போகாமல் வந்து இருந்தேன். இருந்தாலும் போனேன். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம ரூம்ல இருந்தால் என்ன பண்ணுவோம், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுவோம், அதில் ரீல்ஸ் வந்து இருக்கும், அதை அப்படியே ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு போயிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கதை வந்து செட் ஆகுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்தாச்சு. அந்த பதினஞ்சு நிமிஷத்துல தான் எனக்கு வந்து தெரிஞ்சது பார்த்திபன் சார் வந்து அடல்ட்ஸ்க்கான ஒரு மூவியை தான் வந்து பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
A parent should treat us like adults.
ஏன் அப்படின்னு சொன்னா, லவ்வுக்கு லவ் இருந்துச்சு, காமெடிக்கு காமெடி இருந்துச்சு, எல்லாமே வந்து அந்த படத்துல வந்து இருந்தது. சயின்டிஃபிக்காகவும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த டீன்ஸ் படத்துல வந்து அந்த டீன்ஸ் வந்து அடல்ட்ஸ் மாதிரி ஆகிறதுக்காக வந்து ஆசைப்படுவாங்க. அதாவது இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்கள்லாம் வந்து எப்படி வந்து இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து அவர் வந்து அந்த ஒரு படத்துல வந்து கொடுத்திருந்தார் அழகா.
பேரண்ட்ஸ்க்கு நம்ம அடல்ட்னு
ப்ரூவ் பண்றோம்.
பார்த்திபன் சார் அப்படின்னு சொன்னாலே அவருடைய மூவி திங்கிங் ஆஃப் எரால அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மேன். அதனாலே வந்து அவருடைய படத்துக்கு வந்து போகலாம். எல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வந்து இருக்கும். மற்ற டேரக்டர் இப்படி எடுத்தா அவர் வந்து அப்படி எடுத்து வந்து வச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதிமூணு டீன்ஸ் வந்து வில்லேஜில் போயிட்டு நம்ம வந்து ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறாங்க. போகும்போது வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஒரு ஒருத்தரா வந்து காணாம வந்து போறாங்க. ஏன் காணாம போறாங்க, எதுக்கு காணாம போறாங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியவே இல்லை. இது மட்டும் இல்லாம ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த லவ்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து வச்சிருந்தாரு. அதுவும் வந்து பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ஓவராகவும் இல்லாம ரொம்ப வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம ஒரு டீசென்ட் பிளே வந்து பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இந்த மாதிரி வந்து கதைக்களம் வந்து நகர்ந்துட்டு இருக்கிற சமயத்துல வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அதனால வந்து சுத்தி வந்து எப்படிடா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு வண்டியில வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சின்னதாகி போறதை வந்து பாக்குறாங்க. என்னடா அது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். பேய் படம் சொன்னாங்களேடா, இது என்ன பேய் வந்து சின்னதாக்கி எங்கேயோ கூட்டு போகுது, பேய் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா லாஸ்ட் வரைக்கும் அது பேய் கிடையாது, அது வந்து ஒரு ஏலியன். அந்த ஏலியனை வந்து ஆராய்ச்சி பண்றவராக தான் வந்து நம்மளுடைய பார்த்திபன் அவர் வந்து வருவாரு.
Ready, fight!
ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னா, காப்பர் தட்டு ஒன்று தெரிஞ்சிருப்பாங்க. அது மேலே வந்து இந்த தங்க முலாம் வந்து பூசி இந்த பூமி வந்து இப்படிதான் இருக்கும், இந்த பூமியில வந்து நிறைய விலங்குகள் இப்படிதான் வந்து கத்தும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூமியை பத்தி நிறைய அடையாளங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அடையாளங்கள்லாம் வந்து ஏலியன் எங்கன்னா வந்து கண்டுபிடிச்சி திரும்பி வரும், நம்ம பூமிக்கு வந்துச்சுன்னா வந்து ஆபத்து நல்லது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து பேசிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா வந்து இதான் மேட்ரு, ஓகேங்களா? இந்த ஒரு இதை வச்சுதான் வந்து பார்த்திபன் அவர் வந்து இந்த ஒரு கதைக்களத்தை வந்து சிறப்பாக வந்து அமைச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். இது எனக்கு பிடிச்ச ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு தட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தமிழ் வந்து இருக்கவே இருக்காது. ஆனா அவர் லாஸ்ட் சொல்லுவாரு, ஒரு பையனை வந்து ஏலியனுக்கு கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும், தட்டு கொடுக்குற மாதிரி. அப்போ வந்து பார்த்திபன் சார் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, ஆஹ் தமிழை தான் வந்து எழுதலை, ஆனா தமிழ் மகனாகிய உன்னையே நான் ஏலியனுக்கு வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வந்து வைப்பாரு. அதுக்கப்புறம் படம் வந்து லேக் அடிச்சதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லேக் வந்து அடிச்சது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த பசங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் லேக் வந்து அடிச்சது. இருந்தாலும் நல்லா இருந்தது. யோகி பாபு அவர் வந்து நடுவில் வந்தார். நடுவில் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, சிரிப்பாக இருந்துச்சு. நான் செத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
சார், எப்பல இருந்து இங்க இருக்கீங்க?
நான் செத்ததுலேருந்தே இங்கே தான்பா இருக்கிறேன்.
அந்த காமெடிலாம் வந்து தேட்டரில் போனீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் வந்து பண்ணுவீங்க. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பயோ அனுப்புன அந்த பூமியை பற்றின தகவல்கள் எல்லாம் வந்து அந்த ஏலியன் ஸ்கைக்கு வந்து கிடச்சிருச்சு. அந்த ஏலியன் வந்து இந்த பூமிக்கு வந்து வருது. இந்த பூமியிலிருந்து சாம்பிள் வந்து எடுத்துகிட்டு போகணும், மனிதன் எல்லாமே வந்து ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சாம்பிள் வந்து எடுக்க வருது. அது வந்து அப்புறம் போயிருது. இதுதான் வந்து கதை. நீங்க வந்து டீன்ஸ் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்தியன் டூ டீன்ஸ் இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து கம்பேர் வந்து பண்ணலாமே. இந்தியன் டூ நல்லா இருந்துச்சா இல்லை டீன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங் ஃபேமிலி. இன்னும் ஒரு அருமையான ஒரு வீடியோவில் வந்து சந்தி. அது வரைக்கும் பாய்.